உறவுகளே, இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இங்கே ஜனனிமாக்கு வந்து பசி ரொம்ப எடுக்குதான். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு மேகி செஞ்சு கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம மீன் குழம்பு செய்யலாம். இப்போ எப்படி செய்யலாம் பார்க்கலாமாங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு. மேகிக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். சும்மா சிம்பிளாக செஞ்சு, அவங்க ரொம்ப பசிக்குதுன்னு சொல்கிறாங்க, அதனால சும்மா சிம்பிளாக செஞ்சு கொடுத்துடலாம். தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். தண்ணி கொதிச்சோடனே நம்ம மசாலா மேகி போட்டு கிளறி அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மீன் குழம்பு செய்யலாம். இடையில வந்து நம்மளுக்கு அப்பப்போ எதனா ஒன்று சாப்பிட்டுட்டே இருக்கணும். இப்போ கொடுத்துருக்காங்க ஐஸு, ஐஸ் சாப்பிட்டு வரேன், நல்லாயிருக்கு. இப்போ மேகி மசாலா போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. கையோட மேகியும் பிரித்து போட்டுக்கலாம். இது நல்லா தண்ணி வெந்து நல்லா தண்ணி சுருண்டு வந்த உடனே இறக்கி கொடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான், மேகி ரெடி ஆயிடுச்சு. மேகி வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி கேட்குறாங்க, அதனால் இப்பயே இறக்கிடலாம். இறக்கிட்டு மீன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். மீன் குழம்புக்கு வந்து கடாய் வச்சுருவோம். மீன் குழம்புக்கு எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்ட உடனே வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதில் வந்து பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் இது மூணுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். கடுகு பொரிஞ்சிச்சு, இது மூணுமே சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு, தக்காளி போட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு தக்காளி நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். தக்காளி போட்டோடனே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
இது எல்லாத்தையும் நல்லா தக்காளி நல்லா குழைய வெந்து வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்குவோம். தக்காளி நல்லா மேஷ் ஆகி நல்லா எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்துருக்குது பாருங்க. ஆனால் எண்ணெய் கொஞ்சம் இதில் நிறைய தான் விடணும் மீன் குழம்புக்கு, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். என்ன ஒன்றுனா நான் கோல்டு வினர் ஊற்றிருக்கேன், ஆனால் நல்லெண்ணெயில் செய்யணும் இதை. இப்போ தக்காளி நல்லா மேஷ் ஆகிடுச்சா? இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்ட உடனே மீன் குழம்பு மசாலா போட்டுக்கலாம்.
ரெண்டும் ஒரே கலர்ல இருக்கு மம்மி.
போட்ட உடனே நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறிட்ட உடனே இப்போ புளியை கரைச்சி ஊற்றுவோம். புளி ஊற வச்சு ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கேன். புளி ஊற்றலாம், புளி தண்ணி. இதுலேயும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாம். இது இன்னொரு வாட்டி கூட கரைச்சி ஊற்றிக்கலாம். புளியை கரைச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், இல்லைன்னா அடி பிடிக்கும். மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் பேலா தான் இன்னும் ஒரு ஈடு அது கரைச்சி ஊற்றிடணும். கரைச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க வேண்டியதுதான். குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கா பார்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, காரம் கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். இது கொதிச்ச உடனே மீன் போட்டுப்போம். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு பாருங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வந்துச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்லோவில் வச்சுக்கலாம். ஸ்லோவில் வச்சுட்டு இது காணாங்கத்தை மீன் தான். மீன் போட்டுக்கலாம். மீன் போட்டுப்போம். காணாங்காத்தா மீன் வாங்கி மாமா மீன் வாங்கி காரத்தோடு சமைச்சி வச்சேன் மாமா சமைச்சி வச்சேன். கொதிக்குது கொதிக்குது டாயின் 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 கடாயில கொதிக்குது. இது என்னோட டோன், தப்பா எடுத்துக்காதீங்க. மீன் போட்டாச்சு. மீன் போட்டதுமே நம்ம வந்து ரொம்ப கிளறக்கூடாது, சும்மா லைட்டாக அப்படி கிளறணும். இப்படி லைட்டாக கிளறிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, எண்ணெய் நல்லா மேலேயே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ ஸ்லோவில் இருக்கிறதுனால அது நல்லா நல்லா சுருண்டு, அது ஸ்லோவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ கொத்தமல்லி பூ அப்படியே தூவி விட்டுப்போம். என்ன ஜனனிக்கு சிரிப்பு? அவ்வளோதான், கொத்தமல்லி போட்டாச்சா? அவ்வளோதான். இப்போ வந்து மூடி போட்டுருவோம். இது நல்லா ஸ்லோவிலேயே வச்சு எடுப்போம். பார்ப்போம் லாஸ்ட் ஃபைனல். இவங்க பண்ணுற அமக்கலத்தை பாருங்களேன். பெட்டை எடுத்துகிட்டு வந்து காய வச்சா, நேற்று தண்ணி ஊற்றிட்டாங்க. பெட்டை எடுத்துகிட்டு வந்து காய வச்சா இவங்க போய் படுத்துக்கிட்டு எவ்வளோ அமக்கலம் பண்ணின்னு இருக்காங்க, நீங்களே பாருங்க. டேய், பெட்டை வந்து காய வச்சேன்டா, நீங்கள் 3 பேரும் சேர்ந்து என்ன பண்ணின்னு இருக்கிறீங்க?
என்ன விட மாட்டாங்களே, கடிக்கிறாரே இவரு.
ஆ, விளாடின்னு இருக்கிறீங்களா? இது விளாடுறதுக்கு காய வச்சுக்கிற பெட்டை தூக்கின்னு போயிட்டு மண்ணில் போட்டு அப்புறம் எப்படி யூஸ் பண்ண முடியும் அந்த பெட்டை?
இதோ பாரா, இவன் தான் எல்லாத்துக்கும் பண்றவன். இதோ படுத்து அவரா.
எனக்கு வேணவே வேணாம் அந்த பெட்டை, போ, நாசி பண்ணிட்டீங்க. குழம்பு எப்படி இருக்கு பார்ப்போம். இப்போதான் லைட்டாக கொதிக்கிறாங்க. அதான் லைட்டாக இப்படி கலரி விட்டுட்டா ரெடி ஆயிடுச்சு. கம கம கமன் மீன் குழம்பு, காணாங்கத்தா மீன் குழம்பு.
நான் பாடுற மாதிரி இப்போ பாட்டு. காணாங்கத்தா மீன் வாங்கி அம்மா மீன் வாங்கி தரத்தாய் தரத்தாய், அடுப்பு மேல கடாயம் வச்சு மீனை போட்டு தரத்தாய் தரத்தாய்.
நீ பாடுறதுல தயவு செஞ்சு மக்கள்லாம் ஓடி போயிட போறாங்க சஞ்சய்.
மணக்குது மணக்குது
நீ இப்படிலாம் பாடி கஷ்டப்படுத்தாதடா.
மணக்குது மணக்குது மீன் குழம்பு மணக்குது காணாங்கா.
ஹார்ட் பேஷண்ட் யாருன்னா பார்த்தாங்கன்னா எதனா ஆயிட போகுது, வேணாம். ஏன் இந்த விபரீதம்?
ஃப்ரெண்ட், என் பாட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. ப்ளூ கலர் ஆர்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு என்னோட ஃபேவரட் ஆர்ட் ப்ளூ கலர் தான்.
அவ்வளோதான், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துச்சு. அவ்வளோதான்.
மணக்குது மணக்குது காணாங்கத்தா மீன் மணக்குது தரத்தாய் தரத்தாய்.
ஓடி நகரு, ஓடி நகரு. ஏய், சிரிச்சிங்க கிடக்காதடி வீடியோ. அவ்வளோதான், மீன் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. வாசனை வேற லெவல்ல இருக்கு பாருங்க. மீன்லாம் ஒன்று கூட உடையல, அப்படியே இருக்கு. நான் கட் பண்ணி தான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? குழம்பும் பாருங்க, நல்லா அந்த வேற லெவல். எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்தாச்சு. அவ்வளோதான்.